வணக்கம் அன்பர்களே, உங்களை RS INFOTIMES சேனலுக்கு வரவேற்கிறோம். மௌனம் என்பது ஒரு மொழி, ஆனால் அது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. நீங்கள் அதிகம் பேசும்போது உங்கள் வார்த்தைகள் உங்கள் கட்டுப்பாட்டிலிருந்து நழுவி பல தவறுகளை ஏற்படுத்தலாம். ஆனால் ஒரு புத்திசாலிக்கு எப்போது பேச வேண்டும், எப்போது பேசக்கூடாது என்று தெரியும். இந்த வீடியோவில் ஒரு மனிதனின் வாழ்க்கை ஏன் மௌனமாக இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறோம். இந்த 10 ரகசியங்களை புரிந்து கொண்டு நீங்கள் மௌனமாக இருக்க பழகினால் உங்கள் வாழ்க்கையில் பெரும் வெற்றியை அடையலாம். மௌனத்தின் மகத்துவத்தை உணர்ந்து ஒரு புத்திசாலியாக மாற இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிரவும். இன்னும் பல அறிவுசார் தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ரகசியம் 1. ரகசிய தகவல்கள் கிடைக்கும்போது. யாரோ நம்பிக்கையுடன் உங்களிடம் ஒரு ரகசியத்தை சொன்னால் அதை வெளியே சொல்லாமல் காக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் அந்த ரகசியத்தை பாதுகாக்கும்போது மற்றவர்களுக்கு உங்கள் மீது ஒரு நம்பிக்கை வரும். நீங்கள் எந்த அளவுக்கு மௌனமாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களின் நம்பகத்தன்மை அதிகரிக்கும். ரகசியம் 2. கோபத்தில் இருக்கும்போது. கோபத்தில் வார்த்தைகள் ஒரு கூர்மையான வாள் போல. அது உங்களையும் மற்றவர்களையும் காயப்படுத்தலாம். ஒரு புத்திசாலிக்கு கோபத்தில் பேசாமல் மௌனமாக இருக்க வேண்டும் என்று தெரியும். ஏனெனில் நீங்கள் மௌனமாக இருக்கும்போது உங்கள் கோபம் குறையும், மேலும் நீங்கள் நிலைமையை கட்டுப்படுத்தலாம். ரகசியம் 3. மற்றவர்கள் பேசும்போது. மற்றவர்கள் பேசும்போது குறுக்கிடாமல் அமைதியாக கேட்பது நீங்கள் பெரியவராக வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கான அடையாளம். நீங்கள் பேசும்போது மற்றவர்கள் உங்களை குறுக்கிட்டால் உங்களுக்கு அது எரிச்சலை ஏற்படுத்தும். எனவே மற்றவர்கள் பேசும்போது அமைதியாக கேட்டு அவர்களை மதியுங்கள். ரகசியம் 4. ஒரு விஷயம் முழுமையாக தெரியாத போது. ஒரு விஷயம் உங்களுக்கு முழுமையாக தெரியவில்லை என்றால் நீங்கள் அதை பற்றி பேசக்கூடாது. எனக்கு தெரியாது என்று சொல்லும் மௌனம்தான் உண்மையான ஞானம். ஏனெனில் நீங்கள் தெரியாத விஷயத்தை பற்றி பேசும்போது நீங்கள் முட்டாளாக தெரிவீர்கள். ரகசியம் 5. வதந்திகள் பரவும்போது. வதந்திகள் பரவும்போது நீங்கள் அதை பற்றி பேசாமல் விலகி இருக்க வேண்டும். புறம் பேசுவோரிடமிருந்து விலகும் உங்கள் மௌனம் உங்கள் மதிப்பை காக்கும். புறம் பேசுவோருக்கு தகுந்த பதில் மௌனம்தான். ரகசியம் 6. சுய புகழ்ச்சி. அகங்காரம் வரும்போது. நீங்கள் வெற்றி பெற்றால் அதை மற்றவர்களிடம் சொல்லி பெருமைப்படக்கூடாது. உங்கள் செயல்கள் பேசட்டும். உங்கள் மௌனமே உங்களை உயர்த்தும். ரகசியம் 7. விமர்சனங்களை எதிர்கொள்ளும் போது. ஒருவர் உங்களை விமர்சிக்கும் போது நீங்கள் உடனடி பதிலளிக்க கூடாது. நீங்கள் அமைதியாக கேட்பதே வளர்ச்சிக்கான பாதை. நீங்கள் அமைதியாக கேட்கும்போது உங்கள் விமர்சனத்தின் உண்மைத்தன்மையை கண்டறியலாம். ரகசியம் 8. தியானம் மற்றும் சிந்தனைக்காக. சத்தம் நிறைந்த உலகத்தில் சில நிமிடங்கள் மௌனமாக இருப்பது உங்கள் உள்சக்தியை வெளிப்படுத்தும். தியானம் உங்களுக்கு ஒரு புதிய ஆற்றலை கொடுக்கும். ரகசியம் 9. உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கும் போது.
நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முக்கியமான முடிவெடுக்க முயற்சிக்கும் போது மௌனம் உங்களுக்கு தெளிவு தரும், சரியான முடிவெடுக்க வழிகாட்டும். ரகசியம் 10. ஆறுதல் அளிக்கும்போது. துயரத்தில் இருப்பவர்களுக்கு வார்த்தைகள் அல்ல, உங்கள் அமைதியான இருப்பே மிகப்பெரிய ஆறுதல். உங்கள் மௌனம் அவர்களுக்கு ஒரு பெரும் ஆதரவை அளிக்கும். நண்பர்களே, இப்படி 10 இடங்களில் மௌனத்தை பாதுகாத்தால் உங்கள் வாழ்க்கை அமைதியாகவும், உறவுகள் பலமாகவும், மனம் தெளிவாகவும் இருக்கும். மௌனம் பலவீனமல்ல, அது ஒரு வலிமையான ஆயுதம். இன்றே தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை நீங்களே காண்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம சேனல் RS INFOTIMES subscribe செய்ய மறக்காதீர்கள். மௌனத்தின் சக்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.